மே இருபத்தி ஒன்பது வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு ஆஸ்திரிய ஹங்காரி பேரரசு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பிரபல மல்யுத்த வீரர் தாராசிங் உலக மல்யுத்த சாம்பியனாக சாதனை படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய தர நிர்ணய நிலையம் ஐஎஸ்ஐ தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பிரிட்டன் யுனைடெட் கிங்டம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் எட்மண்ட் ஹிலாரியும் டென்சிங்கும் முதல் முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை எட்டினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சென்னை மூர் மார்க்கெட்டில் தீ விபத்து ஏற்பட்டு மார்க்கெட் முற்றிலுமாக அழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் சரண் சிங் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பதினாறு ஆண்டு கால இராணுவ ஆட்சிக்கு பின் நைஜீரியாவில் மக்களாட்சி மலர்ந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் விடுதலை புலிகளை தீவிரவாத அமைப்பாக அறிவித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதை தடை செய்தது. இரண்டாயிரத்தி ஒன்று முதல் மே இருபத்தி ஒன்பது சர்வதேச அமைதி காப்போர் தினம், இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பீஸ் டேவாக கொண்டாடப்படுகிறது. அன்று முதல் மே இருபத்தி ஒன்பதில் உலகத்தில் நடைபெறும் யுத்தத்தின் போது சமாதானத்தை ஏற்படுத்தவும் நிவாரணங்களை ஒருங்கிணைக்கவும் அமைதி காப்பாளர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்களை உரிய இடங்களில் ஐநா சபை பணியமர்த்துகிறது. மே இருபத்தி ஒன்பது மவுண்ட் எவரெஸ்ட் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒபாமா நிர்வாகம் கியூபாவை அமெரிக்க பயங்கரவாத தடுப்பு பட்டியலில் இருந்து முறையாக நீக்கியது.